ஆசியாவில் இரண்டாவது பெரிய ராணுவத்தை கொண்டுள்ள இந்தியா ஒவ்வொரு நாளும் ராணுவத்துறையில் புதிய ஆயுதங்கள், ராணுவ தளவாடங்களை இணைத்து அதிநவீனமாக்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் பிரமோஸ் ஏவுகணைகள் இந்திய ரஷ்ய கூட்டு தயாரிப்பில் உருவாக்கப்பட்டன. பிரம்மபுத்திரா மற்றும் மாஸ்க்வா என்ற நதிகளின் பெயர்களின் இணைவே பிரமோஸ். நீர், நிலம், வான்பரப்பில் இருந்து ஏவக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த ஏவுகணைகள் இந்தியாவின் முப்படைகளிலும் சேர்க்கப்பட்டுள்ளன. உலகிலேயே கடற்படை, விமானப்படை, தரைப்படை ஆகிய மூன்றிலும் சூப்பர்சோனிக் ஏவுகணை கொண்ட ஒரே நாடு இந்தியாதான். பிரமோஸ் ஏவுகணையின் வேகம், சீறிப்பாயும் வேகம் ஆகியவை தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. ஒலியை விட 3 மடங்கு வேகத்தில் பயணிக்கும் இந்த பிரமோஸ் ஏவுகணை நீண்ட தூரத்தில் உள்ள இலக்குகளை மிக துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடிய திறனுடன் விளங்குகிறது. இந்திய ராணுவத்தின் அடையாளமாக பார்க்கப்படும் பிரமோஸ் வகை ஏவுகணைதான் உலகின் முதல் அதிவேக சூப்பர்சோனிக் ஏவுகணையாகும். தொடக்கத்தில் இந்திய ரஷ்ய கூட்டு தயாரிப்பில் உருவான பிரமோஸ் இப்போது மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. மணிக்கு 3000 கிலோமீட்டர் வேகத்தில் சீறி பாயும் அதிவேக சூப்பர்சோனிக் பிரமோஸ் ஏவுகணைகளுக்கு சர்வதேச நாடுகள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. பிரமோஸ் ஏவுகணையின் பெருமையை சொல்ல வேண்டும் என்றால் இப்படி சொல்லலாம். உக்ரைனுக்கு எதிரான போரில் பிரமோஸ் ஏவுகணைகளை ரஷ்யா பயன்படுத்தியது. இந்த ஏவுகணைகளை உக்ரைன் ராணுவத்தினரால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. இந்த உண்மையை அறிந்து பிலிப்பைன்ஸ், வியட்நாம், மலேசியா, இந்தோனேஷியா, ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா, தென் ஆப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து பிரமோஸ் ஏவுகணைகளை கேட்டு இந்தியாவுக்கு விண்ணப்பங்கள் குவிந்து வருகின்றன. 2022ஆம் ஆண்டு 2700 கோடி ரூபாய் மதிப்பிலான பிரமோஸ் ஏவுகணை ஒப்பந்தத்தில் இந்தியாவும் பிலிப்பைன்ஸும் கையெழுத்திட்டன. அதன்படி இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட பிரமோஸ் ஏவுகணைகள் பிலிப்பைன்ஸ் நாட்டின் கடற்படை அதிகாரிகள் முன்னிலையில் வழங்கப்பட்டது. எல்லா துறைகளிலும் அபரிதமான வளர்ச்சியை கண்டுவரும் புதிய இந்தியாவில் 2023, 2024 ஆண்டுகளில் பாதுகாப்புத்துறை 21,083 கோடி ரூபாய்க்கு ராணுவ ஏற்றுமதி நடந்துள்ளது.
இது முந்தைய ஆண்டை விட 32.5% அதிகம் என்பது மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுகிறது. இந்திய பசிபிக் புவிசார் அரசியலில் மாற்றங்கள் நடந்து வரும் சூழலில் இந்திய ராணுவத்தின் ஏற்றுமதி சாதனைகள் மூன்றாம் உலக நாடுகளுக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.